அன்பர்களுக்கு வணக்கம். இன்று தேச தந்தை mahatma gandhi அவர்களின் வரலாற்றை பற்றி பார்க்கலாம். mahatma gandhi அவர்கள் போர்பந்தரில் இரண்டு அக்டோபர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் gandhi. இவருடைய தந்தை கரம்சந்த் உத்தம் சந்த் gandhi அவர்கள் போர்பந்தரில் திவானாக பணியாற்றினார். இவருடைய தாயார் புத்தலிபாய். gandhi அவர்கள் குடும்பத்தின் கடைசி குழந்தை. இவருக்கு இரண்டு சகோதரர்கள், ஒரு சகோதரி. ராஜ்கோட்டில் உள்ள மேல்நிலை பள்ளியில் கல்வி கல்வி கற்றார் gandhi அவர்கள். அதன் பின்பு சிறு வயதிலேயே கஸ்தூரிபாயை மணந்தார். பதினாறு வயதில் தன் தந்தையை இழந்தார் gandhi. பத்தொன்பது வயதில் பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்காக இங்கிலாந்து பயணத்தை மேற்கொண்டார். இந்த பயணத்திற்காக தன் தாயிடம் மது, மாமிசம் இவற்றை தவிர்க்குமாறு சபதம் மேற்கொண்டு அதன் பின்னரே சென்றார். இருபது வயதிலிருந்து பகவத்கீதையை படிக்க ஆரம்பித்தார் ஆரம்பித்தார். இங்கிலாந்திலிருந்து மூன்று வருடங்கள் கழித்து india திரும்பினார் gandhi அவர்கள். அதன் பின்பு மும்பையில் உள்ள உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணில் தென்னாப்பிரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டார் பணி நிமித்தம் காரணமாக. அப்போது ரயிலில் சென்றபோது இனவெறி காரணமாக இவர் அவமதிக்கப்பட்டார். இந்தியர்களின் நலனை காக்க அங்கு நேட்டல் congressparty என்ற ஒன்றை தொடங்கினார். சவுத் ஆப்பிரிக்கா சுப்ரீம் கோர்ட்டில் முதன் முறையாக நியமிக்கப்பட்ட இந்திய வழக்கறிஞர் என்ற பெருமையை பெற்றார் gandhi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது நமக்கு அனைவரும் நம் அனைவருக்கும் தெரியும். இந்த படுகொலையை கண்டித்து மூன்று நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார் gandhi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரவுலட் சட்டத்தை எதிர்த்து அமைதி வழியில் போராட்டம் நிகழ்த்தினார் gandhi. குஜராத் மொழியில் நவஜீவன், ஆங்கில பத்திரிகையில் யங் india இவற்றில் ஆசிரியராக பணியாற்றினார். கல்கத்தாவில் கூடிய Congress கமிட்டி gandhi இன் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு போராட்ட வடிவத்தை கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் india முழுவதும் பயணம் மேற்கொண்டார். Congress உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். இருபது ராட்டைகளை உருவாக்கினார். அது மட்டுமல்லாமல் பம்பாயில் அந்நிய பொருட்களை எதிர் எரித்து அந்நிய பொருட்கள் பயன்பாட்டிற்கு எதிராக முழக்கமிட்டார் gandhi அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சௌரி சௌராவில் ஒரு போராட்டம் வெடித்தது. இதில் இந்தியர்களால் ஆங்கிலேய காவல் நிலையம் எரிக்கப்பட்டது. ஆங்கில காவல் அதிகாரிகள் இறந்து போயினர். இதை கண்டித்து ஐந்து நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார் gandhi.
அதன் பின்பு தேச துரோக செயலுக்காக ஆறு ஆண்டுகள் சிறை சென்றார் gandhi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு மீது வரி விதிக்கப்பட்டது. அதை கண்டித்து பின்வாங்க கோரி வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதினார் gandhi. மார்ச் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் குஜராத் அகமதாபாத்திலிருந்து தண்டி வரை எழுபத்தி எட்டு போராட்டக்காரர்களுடன் நடைப்பயணம் செய்து ஏப்ரல் ஆறு அன்று ஆறு அன்று பொதுமக்களுடன் உப்பு விநியோகத்திற்கு போராட்டம் நடத்தினார் gandhi அவர்கள். மே ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கைது செய்யப்பட்டார் gandhi. ஒரு லட்சம் இந்தியர்கள் சிறை சென்றனர். ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சிறையிலிருந்து விடுதலையானார் gandhi. ஜனவரி இருபத்தி ஒன்பதில் லண்டன் பயணம் மேற்கொண்டார் வட்டமேஜை மாநாட்டிற்காக. லண்டனிலிருந்து india திரும்பிய உடனடியாக கைது செய்யப்பட்டார் gandhi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சிறை சென்றார். சிறையில் இருந்தபோது அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி தொகுதி வழங்கப்படுவதை கண்டித்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக அறிவித்தார் gandhi. ஒரு வாரம் கழித்து ஆங்கில அரசு அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதால் உண்ணாவிரதத்தை முடித்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஹரிஜன் என்ற இதழை ஆங்கிலத்திலும் இந்தியிலும் தொடங்கினார். தாழ்த்தப்பட்டவர்களின் முன்னேற்றத்திற்காக நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்து பின் கிராம முன்னேற்றம், தாழ்த்தப்பட்டவர்களின் முன்னேற்றம் இவற்றில் முக்கிய பங்கு முக்கிய பங்கு ஆற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் Congress செயற்குழு தலைமை பொறுப்பிலிருந்து நீங்குவதாக அறிவித்தார் gandhi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என கடுமையாக எச்சரித்தார். Congress கூட்டத்தில் பங்கேற்று வெள்ளையனே வெளியேறு என முழக்கமிட்டார். பூனாவில் கைது செய்யப்பட்டு அகாகானின் அரண்மனையில் வீட்டுச் சிறையில் வைக்கப்பட்டார் gandhi. காந்தியின் உதவியாளர் மகாதேவ் தேசாய் அங்கு அந்த அரண்மனையிலேயே மரணமடைந்தார். காந்தியடிகள் இதை கண்டித்து இருபத்தி ஒரு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி மனைவி கஸ்தூரிபாயும் மரணமடைந்தார் அந்த அரண்மனையிலேயே. அதன் பின்பு மே ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் gandhi அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார். gandhi முகமது அலி ஜின்னாவுடன் ஆலோசனை நடத்தி பாகிஸ்தான் பிரிவினை பற்றி விவாதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் வங்காளம், அஸ்ஸாம் போன்ற பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தென்னிந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தீண்டாமையை கண்டித்து பிரச்சாரம் நடத்தினார். ஆட்சிக்கான திட்டத்தை British அரசு வடிவமைக்க கோரி பரிந்துரை செய்தார் gandhi. இரண்டாம் உலகப் போரில் British கூட்டணி நாடுகள் வெற்றி பெற்றதை கொண்டாட மறுத்தார் gandhi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறு டு பதினெட்டு வரை கல்கத்தா முழுவதும் மத கலவரங்கள் வெடித்தன. செப்டம்பர் நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தற்காலிக அரசு அமைக்கப்பட்டது. ஜின்னா தனது ஒன்பது வேண்டுகோள்களை Congress கட்சியிடம் அளித்தார்.
பத்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கிழக்கு வங்காளம் நவகாளி பகுதியில் பெரும் மத கலவரம் வெடித்தது. முஸ்லிம் லீக் தற்காலிக அரசின் அங்கமாக இணைந்தது. gandhi நவகாளிக்கு நேரடியாக சென்று ஒரு மாதம் முகாமிட்டிருந்தார். நவகாளியில் பேசிய gandhi, நான் மீண்டும் மீண்டும் பரிசோதிக்கப்படுகிறேன் என்று கூறினார். அங்கிருந்து ஸ்ரீராம்பூர், பீகார் ஆகிய பகுதிகளில் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டார். டெல்லி சென்று புதிய வைஸ்ராய் மவுண்ட் பேட்டனை சந்தித்தார். ஏப்ரல் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஜின்னாவுடன் இணைந்து மத நல்லிணக்கத்திற்காக அழைப்பு விடுத்தார் gandhi. மே ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை india பிரிவினை தவிர்க்க முடியாதது என பலரும் கூறியதை திட்டவட்டமாக எதிர்த்தார் gandhi. இந்திய எல்லைகளை தீர்மானிப்பதில் gandhi அவர்கள் பங்கேற்கவில்லை எனவும் பிரிவினைக்கு முன்பு அமைதி வேண்டும் என்றார் gandhi. ஜூன் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வைஸ்ராய் இந்திய எல்லைகள் பற்றிய அறிக்கையை Congress இடம் சமர்ப்பித்தார். gandhi ஜின்னாவின் கோரிக்கைகளை Congress நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் British இலிருந்து சுதந்திரம் பெறுவது மகிழ்ச்சி, ஆனால் பாகிஸ்தான் பிரிக்கப்படுவது சோகமளிக்கிறது என்றார் gandhi. அதே நாளில் பாகிஸ்தான் தனி நாடாக உருவானது. ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கல்கத்தாவில் நிலவிய மத ஒற்றுமையை கண்ட gandhi மகிழ்ந்து அதனை மிகப்பெரிய அதிசயம் என்று அறிவித்தார். ஜனவரி பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் டெல்லியில் நிலவிய மத மோதல்களை நிறுத்தக் கோரி உண்ணாவிரதம் இருந்தார் gandhi. அமைச்சரவையை பாகிஸ்தான் அரசுக்கு அமைச்சரவை பாகிஸ்தான் அரசுக்கு ஐநூத்தி ஐம்பது மில்லியன் ரூபாய் தர வேண்டியிருந்தது. அந்த ரூபாயை உடனடியாக விடுவிக்குமாறு வலியுறுத்தினார் gandhi. ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிரார்த்தனை கூட்டத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. gandhi அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். டெல்லியில் இஸ்லாமியர்கள் திருவிழா ஒன்றில் பங்கேற்றனர். ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மாலை பிரார்த்தனை கூட்டம் ஒன்று ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்த gandhi யின் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. நாதுராம் கோட்சே கையால் கையிலிருந்த துப்பாக்கியில் வெடித்த மூன்று குண்டுகள் gandhi யின் மீது பாய்ந்தன. ஹே ராம் முழக்கத்தோடு சரிந்தார் gandhi. பிப்ரவரி பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் யமுனை நதிக்கரையில் gandhi யின் உடல் தகனம் செய்யப்பட்டது. இறுதி ஊர்வலத்தில் ஐந்து மைல்கள் இறுதி ஊர்வலத்தில் ஐந்து மைல் தூரத்திற்கு மக்கள் நின்றனர். gandhi நாற்பது ஆண்டுகள் ஒவ்வொரு நாளும் பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் நடந்திருந்தார். mahatma பட்டம் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் காந்திக்கு வழங்கப்பட்டது. தேசத்தந்தை என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார் காந்தி. இரண்டாயிரத்தி ஏழில் ஐக்கிய நாடுகள் சபை காந்தியின் பிறந்த நாளை அகிம்சைக்கான சர்வதேச தினமாக அறிவித்தது. காந்தி அவர்கள் ஒரு பொக்கிஷம், ஒரு அதிசயம். அகிம்சை வழியில் இவ்வளவு பெரிய போராட்டங்களை வெற்றிகரமாக தன் வாழ்நாள் முழுவதும் கொண்டு செல்ல முடியும், அந்த அகிம்சை போராட்டத்தின் மூலம் ஒரு நாட்டுக்கு வெற்றியை பெற்றுத்தர முடியும் என்று நின்று சாதித்து காட்டியவர். ஜெயஹிந்த். நன்றி.